Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற அப்பத்தை விட இது உள்ளே வந்து மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டாகவும் வெளிப்பாகம் வந்து லேசாக கிறிஸ்பியாகவும் அதே நேரத்தில் ஓரங்கள்லாம் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸ் கூட சொல்லலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அப்பம் செய்கிறதுக்கு முதல்ல வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லத்தில் அதிகமான தூசு மணல் இருக்கனால முதல்ல நல்லா கரைச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் பேன் வச்சு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்ச பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறணுன்னு நல்லா வடிகட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாகு காய்ச்சணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்ட பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்பம் செய்கிறதுக்கு முதல்ல அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். நான் ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி அதை எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முதலே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணாமல் மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்த பிறகு ரெண்டு மூணு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தால் கொர கொரப்பாக இருக்கணும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்த உடனே இதில் நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் வாழைப்பழமாக மஞ்சள் வாழைப்பழம் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம்னாலும் நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் சின்ன சைஸ் வாழைப்பழமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு சின்ன சைஸ் வாழைப்பழம் வந்து சரியாக இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு சுற்றின பிறகு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் வெள்ளை கரைசலை சேர்த்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை பதம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு மாவை கரைச்சிக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது, அதாவது இட்லி ஊற்றுற அளவுக்கு இருக்குது. அதனால் மீதி உள்ள வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பதமாக கரைச்சி ஒரு பக்கத்துக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தோசை பதம் அளவுக்கு இருக்குது. இதில் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்குறனால உங்களோட சுவையை வந்து இன்னும் கூட அதிகரித்து கொடுக்கும். அதே நேரத்தில் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடாவையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா அடித்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே பத்து நிமிஷம் நல்லா ரெஸ்ட் பண்ண வைங்க. ஆப்ப சோடா போட்ட பிறகு உடனே ஊற்றாமல் நல்லா ரெஸ்ட் பண்ண வச்சிங்கன்னா உங்களோட அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
அப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. முக்கா குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றின பிறகு கரண்டி எடுத்து மேல் மாவில் இந்த மாதிரி எண்ணெயை வந்து நல்லா ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உள்ள மாவும் வெந்திருக்கும், அதே நேரத்தில் வெளி மாவும் நல்லா வெந்து வரும். ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா பொன் நிறமாகணும்னு ஒரு பக்கத்துக்கு மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன் நிறமாகணும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. மறுபடியும் இன்னொரு ஒரு அப்பம் அதே மாதிரி சுட்டு பார்த்துடலாம். அதே மாதிரி முக்கா குழிக்கரண்டி அளவு மாவு எடுத்து நல்லா ஊற்றிக்கோங்க. மேல் மாவில் இந்த மாதிரி நல்லா எண்ணெயை வந்து நல்லா ஊற்றிக்கோங்க. உள்ளே வந்து மாவு வந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட அப்பம் வந்து உள்ளே வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட அப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சு. மீதி உள்ள மாவில் எல்லா அப்பத்தையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப அருமையான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை தீபம் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் உடனே அரிசியை ஊற வச்சு இந்த அப்பத்தை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் தான் இந்த அப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த அப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், உள் மாவு வந்து நல்லா வெந்திருக்கு, பதமாக வெந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.